Hi K H families, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம கோவில் திருவிழாவில் பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு சாரீ எடுக்கிற ஷார்ட்ஸ் நான் போட்டு வச்சுருந்தேன். அந்த சாரீஸ் வந்து நான் லாங் வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன்னு இருக்கேன். அந்த மூணு சாரீ இதுதான். சேம் பேட்டர்ன் த்ரீ கலர் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் நான் இன்னைக்கு வியர் பண்ணியிருந்த Black colour with gold colour காம்பினேஷனில் இருக்க குர்த்தி தான். இந்த குர்த்தி அண்ட் சிம்பிள் மேக்கப்லாம் போட்டு எங்கே ரெடி ஆயிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஆட் பண்ணணும்னு நினச்சேன், ஆட் பண்ண முடியல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் திருவிழா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஊர் நோட்டீஸ் வச்சோம். ஊர் நோட்டீஸ்னால் எங்கேயோ ஊருக்குலாம் போய் வைக்கல, எங்கள் கோவில் சுற்றி இருக்க எல்லா இடத்துலையும் தான் வச்சுருந்தோம். நம்ம கோவில் திருவிழாவில் நெருப்பு மெரிக்க போகிறவங்களாம் இன்னைக்கு வந்து மாலை போட்டாங்க. அதனால எல்லாருமே சேர்ந்து தான் நோட்டீஸ் வச்சோம். பால் குடம் எடுக்க போகிறவங்களும் இன்னைக்கே எல்லாரும் மாலை போட்டாங்க. அப்புறம் இன்னிலேருந்தே பால் குடத்துக்கு பேர் எடுக்க ஸ்டார்ட் ஆயாச்சு. அது மட்டும் இல்லாமல் பால் குடத்துக்கு பேர் கொடுத்தவங்களுக்கு சாரீ கொடுக்கறதும் இன்னிலேருந்தே ஸ்டார்ட் ஆயாச்சு. அம்மா சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள நாங்கள் போயிட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு எல்லாரும் சாப்பிட போகிறோம். தமிழ் நியூ இயர்னாலே ஹிந்துஸில் ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது போல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான டிஷ் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் அப்பா மாலை போட்டிருக்கிறதுனால ஒன் மந்த்தாக வெஜிடேரியன் தான். ஸோ இன்றைக்கி வெஜ்ஜில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இட்லி, குருமா, பூரி, கிழங்கு, வடை, கேசரி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபேஸை வந்து பார்த்தா கொஞ்சம் டேனாக இருந்துச்சு. அப்படியே தூக்கமும் வந்துச்சு, தூங்கி எழுஞ்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்காக பேக்கரி போயிருந்தேன். அங்கே போயிட்டு என்ன வாங்குறதுனே தெரியல. என் கூட வந்த ரெண்டு பேர் அழகாக டீ சொல்லிட்டாங்க. நான் தான் ரொம்ப நேரம் யோசிச்சு ரசமலாயும் கிட்கேட்டும் சொல்லியிருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் ஈவினிங் இல்லை நைட்டு வேணால் சொல்லிக்கலாம். நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே நானும் தம்பியும் எங்கே போயிட்டுருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹேப் டெய்லி போயிருந்தோம். ஹேப் டெய்லி ஏன் போகணும்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். இன்றைக்கி அப்பாவுக்கு பர்த்டேன்னு பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே thank you. அங்கேருந்து நமக்கு பிடிச்ச ஒரு ஃப்ளேவரில் கேக்கை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வந்துட்டுருக்க வழியில் தம்பி இந்த சாக்லேட் கொடுத்தான். சாக்லேட்னு சொல்ல முடியாது, ஒரு மினி ஹைஸ் வித் சாக்லேட்னு சொல்லலாம். பார்க்க சாக்லேட் போல் இருந்துச்சு, கடிச்சு பார்த்தா உள்ள ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தான். ஆனால் என்ன ஒன்று கடிக்க தான் முடியல. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த கேக்கை அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். ஐஸ் கேக்கோடைய ஃப்ளேவர் என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
என்னாச்சுன்னு தெரியல, வீடியோ சடனாக இது போல் டல் ஆயிடுச்சு. என்னடா கிளாரிட்டி போயிடுச்சா, இப்போ தானே வாங்கணும் புது ஃபோன் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது சாப்பிட்டு கேக்கோடைய க்ரீமை ஃபோனில் பின்னாடி ஒட்டி வச்சுருக்கேன்னு. அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட மோஸ்ட்டாக கேட்ட கொஸ்டின், உங்கள் அப்பாவுக்கு தானே பர்த்டே, உனக்கா பர்த்டே இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. எப்போல்லாம் எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே வருதோ அப்போல்லாம் எனக்கும் பர்த்டே தான். நான் தனித்தனியாக கமெண்ட் பண்ண முடியல, ஸோ ஒரே கமெண்ட்டாக முடிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.